பாலஸ்தீனியர்கள் வீடுகளை தரைமட்டமாக்கிய இஸ்ரேல், நெத்தியடி பதிலடி கொடுத்த ஹமாஸ். வடக்கு காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மற்றும் ஹமாஸுக்கு இடையிலான போர் முன்பை விட அதி தீவிரமடைந்துள்ளது. ஹமாஸ் போராட்டக் குழு பதுங்கியிருப்பதாக கூறி ஜபாலியா அகதிகள் முகாமிற்கு அருகே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அடிக்கடி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. தற்போது ஒருபடி மேலே சென்று பாலஸ்தீனியர்களின் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கும் வேலையில் இறங்கியுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையும் அமெரிக்காவை தளமாக கொண்ட திங்க் டேங்க் மற்றும் கிரிட்டிக்கல் த்ரெட்ஸ் ப்ராஜெக்ட் போன்ற நிறுவனங்களும் ஒன்றிணைந்து ஜபாலியா அகதிகள் முகாம் மற்றும் பெய்ட்லாஹியா நகரத்தில் உள்ள பாலஸ்தீனியர்களின் வீடுகளை இடித்து வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலும் ஜபாலியா அகதிகள் முகாமை பாதுகாப்பதற்காகவும் நெட்சாரிம் பாதை மீது ஹமாஸ் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. வடக்கு காசா முழுவதும் இஸ்ரேலிய படைகளால் அமைக்கப்பட்ட இந்த பாதையானது அதன் பீரங்கிகள், இராணுவ கவச வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள் செல்லக்கூடிய முக்கிய பாதையாகும். ஏராளமான மில்லியன் டாலர்களை கொட்டி இஸ்ரேல் உருவாக்கியுள்ள இந்த பாதையை அழிப்பது இஸ்ரேலுக்கு பெரும் பின்னடைவாக அமையும். இதனை நன்கு அறிந்த ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்த ஆயுதப்படையான அல் அக்ஸா நெட்சாரி மீது தினமும் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி வருகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.